ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 5, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனம் என்பது மனிதன் உண்ணும் உணவின் கைப்பாவையே. அதற்கு ஊட்டப்படும் உணவின் சூக்ஷ்மமான இழுப்பினால் ஒரு வழியிலோ அல்லது மற்றொரு வழியிலோ அது தூண்டப்படுகிறது. உணவின் தன்மை மன ஓட்டத்தை திருப்பும் ஆசையின் திசையை முடிவு செய்கிறது. அதனால்தான் ஸ்ரீமத் பகவத்கீதை மற்றும் அனைத்து ஆன்மீக நூல்களிலும் உயர்நிலையை நாடும் மனிதனுக்கு சாத்வீகமான உணவு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சிலர் சாத்வீக உணவு என்றால் பாலும் பழங்களும் என்பார்கள். ஆனால் அது அவற்றை விடவும் அதிகமானது. அது இவை எல்லாமும் கூட இல்லாமல் இருக்கலாம். ஒருவர் வாய் வழியாக எடுத்துக்கொள்ளும் சக்திகள் மனிதன் உட்கொள்ளுபவற்றின் ஒரு சிறிய பகுதியே அன்றி வேறில்லை. புலன்களின் மூலம் உட்கொள்ளுபவையும் ஒரு மனிதனை உருவாக்கும் உணவின் பகுதியே. கேட்ட ஒலிகள், பார்த்த காட்சிகள், தேடிய அல்லது அனுபவித்த தொட்டுணரக்கூடிய பதிவுகள், சுவாசித்த காற்று, கவனத்தை ஈர்க்கும் சூழல், பாராட்டு மற்றும் ஏற்றுக்கொண்டவை, இவை அனைத்துமே உணவுதான். அவை தனி மனிதனின் குணநலன் மற்றும் தொழில் வாழ்க்கையில் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. உணவு எப்படியோ உள்ளம் அப்படியே. மனிதனது சிந்தனைகள், ஆசைகள் மற்றும் ஏக்கங்கள் அவன் உண்ணும் உணவின் தன்மையை பொறுத்ததே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.